செல்வி அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. கடவுளுக்கு வந்து கண் இல்லையாம், கல்லாம். ஏன்னா வந்து கடவுளை வேண்டுறவங்க நல்லவங்கெல்லாம் வந்து சீக்கிரமாக செத்து போயிடுறாங்களாம். ஆக்சிடெண்ட்டில் யாரோ ஒரு சில பேர் செத்து போயிட்டாங்களாம். மாலை போட்டு சபரிமலைக்கு போகிறவங்க, மேல்மருவத்தூர் போகிறவங்களாம் இறந்துட்டாங்கன்னு ஒரு கதை சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்கெல்லாம் நல்லவங்களாம் அவங்களாம் சீக்கிரம் எடுத்துட்டாங்களாம் கடவுள். இப்போ என்ன சொல்கிறாங்க, ஸ்ரீமதியை கொன்னவங்க அவங்களோட பசங்கள்லாம் இதுவாகணும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ ஸ்ரீமதியை கொன்னவங்கன்னு நீ யாரை சொல்கிற? நீ ரவிக்குமாரை சொல்கிற. அவங்களோட பசங்க நீங்கள் சொல்கிற, அவங்களுக்கு ஏதாவது அதாவது ஆகணும்னு நீ வந்து பேசுகிற அப்படின்னா உன் புத்தி எவ்வளோ கேவலமான புத்தியாக இருக்கணும். ம், அடுத்தவங்க கேவலமாக போகணும், அடுத்தவங்க சாகணும்னு நினைக்கிற புத்தி நீ அந்த பொண்ணு சாகணும்னு நினச்சி தானே அந்த ஸ்கூலில் ஹாஸ்டலில் கொண்டு போய் விட்ட, ஃபீஸ் கூட கட்டாமல் போய் செத்து தொலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருந்திருக்கு இந்த பொம்பளை. அந்த ஸ்ரீமதி இறப்பாளா, எப்போ சீக்கிரம் சாவா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு அன்றைக்கே வந்து ஸ்கூலில் வந்து பேரம் பேசியிருக்கு காசு கொடுன்னு. அடுத்த நாளே வந்து பல பல கோடி வேணும், மீடியா முன்னாடியே சொல்கிறேன்னு இவ்வளோ கேவலமாக கதை சொன்னது தான் இந்த பொம்பளை. இப்போ கூட அந்த பொண்ணை வச்சு கியூஆர் கோடு வச்சு பி பிச்சை கேட்டுட்டு உட்காந்துருக்கு. ரெண்டு மூணு நாள் முன்னாடி போட்ட வீடியோவில் ஸ்ரீமதி பிச்சை கேட்குற மாதிரி அந்த அந்த பொண்ணு வந்து இப்படி வணக்கம் சொல்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ, ஸ்ரீமதி வந்து பிச்சை கேட்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டு, நான் வந்து ஸ்ரீமதி அறக்கட்டளைக்கு வந்து டிஷர்ட்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம், அது வந்து அறக்கட்டளை பண்ணுற வேலையாம் அது. அந்த டிஷர்ட்டில் வந்து பிரிண்ட்டு போட்டது வந்து ஒரு பெரிய வேலை. ஓகே, அதனால் வந்து அதுக்கப்புறம் வேறு என்ன தொப்பி கிப்பி அது எல்லாத்துலேயும் ஸ்ரீமதி அறக்கட்டளை போட்டு வச்சுருக்காங்களா நமக்கு தெரியாது. அது வந்து அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க, அதுக்கப்புறம் சொன்னாங்களான்னு தெரில. அந்த மாதிரி நீ வந்து மக்கள் கொடுக்குற காசை வச்சு டுபாக்கூர் வேலை பார்த்துன்னு உட்காந்துருக்க. ஆ, எல்லாரும் நீ கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு எல்லாம் காசு போட்டுட்டு இருந்தா நீ என்ன பண்ணிகிட்ருக்க? டுபாக்கூர் வேலை பார்த்துட்டு இருக்க. கொடை பண்ணுறது, கொடை வந்து இந்த அம்மா வந்து கலெக்ஷனுக்காக வச்சுருக்கு. எந்த கொடை? அந்த நிழல் கொடை. ஒரு ரெண்டு மூணு கொடை வச்சுருந்தது இந்த பொம்பளை. அந்த கொடையை கொண்டு போய் தேங்காய் வியாபாரிக்கும் பழ வியாபாரிக்கும் கொடுத்துட்டு, ஏன்னா அது பழசாயிடுச்சு இல்லை அந்த கொடை, அதனால அங்கே போய் கொடுத்துட்டு என்னமோ புதுசாக வாங்கி கொடுத்தா மாதிரி இந்த பொம்பளை பில்டப் கொடுத்துச்சு. ஓகே, அப்புறம் என்ன நல்லது பண்ணாங்க இன்னும் புரியல. தண்ணி கொடுத்தாங்களாம், ஒரு வாட் கேனை வச்சு ஒரு ஒரு நாலஞ்சு கேனை வச்சு தண்ணி கொடுத்தாங்களாம். அதுக்கு டொனேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த பொம்பளை வந்து பிச்சை கேட்டுட்டு உட்காந்துருக்கு.
அவ்வளோ பேரும் ரெண்டாயிரம் ஆயிரம் நாலாயிரம் இப்படி டொனேட் பண்ணியிருக்காங்க. சில பேர் கமெண்ட்டில் கூட போட்டிருந்தாங்க, நாங்கள் இவ்வளோ காசு அனுப்பிடுறோம்னு சொல்லிட்டு. அந்த காசெல்லாம் என்ன பண்ணிச்சு இந்த பொம்பளைன்னு தெரியல. அந்த அறக்கட்டளை அறக்கட்டளைன்னு சொல்கிறியே, பப்ளிக்காக அந்த அக்கௌண்ட்ஸ் போட்டிருக்கியா? இது மாதிரி இவ்வளோ கலெக்ஷன் ஆச்சு, நாங்கள் இவ்வளோ செலவு பண்ணோம், உன் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை போடேன். பேங்க் ஸ்டேட்மெண்ட் இவ்வளோ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வருஷமாக வச்சுருக்கீங்க? ரெண்டு வருஷமாக அந்த ட்ரஸ்ட் வச்சுருக்கீங்க. அந்த ரெண்டு வருஷம் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை அந்த ட்ரஸ்ட்டோட ஸ்ரீமதி அறக்கட்டளையோட அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து யூடியூப்பில் போட வேண்டியது தானே. நீ இன்னும் சார்ஜ் ஷீட்டே போடாமல் இருக்க. நாங்களாம் இன்னும் சார்ஜ் ஷீட் எப்போ கொடுப்பீங்க எப்போ கொடுப்பீங்கன்னு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அனுரா கிட்ட ஒரு ஃபிசிக்கல் சார்ஜ் ஷீட் இருந்தது, அதை பிரிண்டட் சார்ஜ் ஷீட்டு ரத்னம் அவர்கள் கொடுத்துருக்காங்க. அதையும் பிடுங்கிட்டு போயிடுச்சு இந்த பொம்பளை. ஸோ இந்த சார்ஜ் ஷீட் வந்து இப்போ அனுரா கிட்ட ஃபிசிக்கலாக வச்சுருக்க வேண்டிய சார்ஜ் ஷீட்டை கூட இந்த பொம்பளை நேக்காக அவங்க அண்ணா கிட்ட கொடுன்னு சொல்லி இந்த பொம்பளை பிடுங்கிட்டு போயிடுச்சு. ஸோ சார்ஜ் ஷீட் யார் கையிலையும் இருக்கக்கூடாதுன்னு நீ தெளிவாக தான் இருக்க. உனக்கு கூஜா தூக்கிட்டு இருந்தார் பாரு அந்த வல், அவர் பேர் என்ன வடிவேலு, அவரும் இன்னும் அந்த பிடிஎஃப் ஃபைலு இன்னும் போடல. அவர் போட்டார்னா கொஞ்சம் திருந்திட்டார் போல இருக்கு லைட்டாக அவர். ஆ ஆனால் உன் உன் இந்த அம்மா கூட சேர்ந்தவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி திருந்திட்டு வரா மாதிரி தான் இருக்குது. ஆனால் இன்னும் அந்த பொம்பளைக்கு கூஜா ஜால்ரா போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஓரளவுக்கு புரிய ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா இந்த பொம்பளை குரல் கொடுக்க மாட்டேங்குது. ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் இவன் செத்துட்டான், அவனுக்கு அநியாயம் நடந்துச்சு, இவனுக்கு அநியாயம் நடந்துச்சுன்னு யூடியூப்காக இன்கம்காக பேசுகிற இந்த பொம்பளை கூடவே வந்து இந்த பொம்பளைக்கு ஜால்ரா தூக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு அநியாயம் நடந்துச்சு, எவனோ ஒருத்தன் அவங்க டீமில் இருக்கிற ஆளே வந்து ஏதாவது பேசிவிட்டா அதை பற்றி இந்த பொம்பளை வந்து யூடியூப்பில் பேச மாட்டேங்குது, ஒரு குரல் கொடுக்க மாட்டேங்குது. அந்த லட்சணத்தில் தான் செல்வியோட டீம் இருக்குது. அதை வந்து அவங்க ஆளுங்களே புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இதெல்லாம் நடக்குது அப்படின்னு. சரி, இப்போ செல்வியோட அல்லக்கைகள் வந்து பண்ணுறதெல்லாம் நம்ம விடுவோம். அப்பயும் இந்த அனுரா அவர்கள் வெக்கம் மானம் சூடு சொரணம் எதுவும் இல்லாமல் செல்வி அவர்கள் கியூஆர் கோடு பிச்சை எடுத்து கேட்டாங்க பாருங்கள், அந்த வீடியோ எடுத்து ஷேர் பண்ணிவிட்டு அந்த வழக்கை சந்திக்க காசு வேணும் அப்படி சொல்லிட்டு அந்த ஷேரை கொண்டு போய் போட்டு வச்சுருக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டாக. எல்லாருக்கும் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, செல்வி அவர்களோட வீடியோ. என்கிட்ட ஏக்கர் கணக்கில் லேண்ட் இருக்குது, ஒரு ஏக்கர் லேண்ட் இருக்குது, நான் அதை விற்றாவது நான் வந்து ஸ்ரீமதியோட வழக்கை நான் நடத்துவேன் அப்படின்னு கதை சொல்லிட்டு இருந்தது யார்? செல்வி அவர்கள். நம்ம அந்த டைமில் என்ன கேட்டோம், ஒரு ஏக்கர் லேண்டு தான் இந்த பொம்பளை, ஒரு ஏக்கர் லேண்டு இந்த பொம்பளைக்கு இருக்குது, சரி இந்த பொம்பளை யாருக்கிட்டையும் பிச்சை கேட்காது, ஸ்ட்ரெயிட்டாக வந்து அந்த ஏக்கர் லேண்டை விற்றாவது ஸ்ரீமதி வழக்கை சந்திப்பாங்க அப்படின்னு தான் நம்மளாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். கடைசியில் என்ன பண்ணிச்சு இந்த பொம்பளை, ஊரில் இருக்கிற எல்லா அரசியல்வாதிகள்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் பிச்சை கேட்டு காசு கேட்டு காசு கேட்டு காசு பணம் பணம் வேணும் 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 வேணும்னு சொல்லி அந்த பொண்ணு செத்த ஒன்றரை மாதத்துலேயே இன்னும் ரெண்டு ஏக்கர் வாங்கி மூணு நாலு ஏக்கர் வச்சிருக்கு இந்த பொம்பளை.
இந்த பொம்பளைக்கு காசு போடுறவங்களுக்கெல்லாம் படுக்கிறதுக்கு கூட ஒரு வீடு இருந்திருக்காது. சொந்தமாக வீடு இல்லாமல் வாடகை கொடுக்கறதுக்கே கஷ்டப்படுறவங்கலாம் இந்த பொம்பளைக்கு வந்து காசு கொடுத்து அள்ளி அள்ளி கொடுத்து வச்சுருக்காங்க. ஆ இது என்ன பண்ணிகிட்ருக்கு? கொடை செய்கிறேன், இது பண்ணுறேன், என்னது இப்போ ரீசெண்டாக ஒரு கியூஆர் கோட் போட்டாங்களே, அதில் வந்து டிஷர்ட்டில் வந்து ஸ்ரீமதியால் அறக்கட்டளைன்னு போட்டாங்களாம். அதை வந்து பெருமையாக சொல்லிகிட்டு இருக்கு இந்த பொம்பளை. ஊரில் எல்லா ஆர்கனைசேஷனும் அந்த வாலி வாலண்டியர்ஸ்க்காக இதை போட்டு வைப்பாங்க. இந்த மாதிரி டிஷர்ட்டு போட்டு அவங்க சில சேவைகள் செய்வாங்க. இது வந்து எல்லா ஆர்கனைசேஷனும் செய்கிறது தான். அப்படியே பெருசாக நிறையா காசு போட்டு அந்த அறக்கட்டளைக்கு டிஷர்ட் வாங்கிட்டாங்களாம் இந்த பொம்பளை. எவ்வளோ அந்த நீங்கள் காமிச்ச அந்த டிஷர்ட் வந்து ஒரு ஒரு நாலாயிரம் ரூபாய் இருக்குமா அந்த டிஷர்ட்டு? சந்தோஷ் போ ஒரு நாளைக்கு ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போ எடுத்துகிட்டு போனான்னு சொன்னீங்களே, அந்த டிஷர்ட் ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் ரூபாய் இருக்குமா ஒரு டிஷர்ட்டு? ம் என்ன கதை சொல்லிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? இந்த பொம்பளை அடிக்கிற கூ காமெடிக்கு உலகத்தில் எங்கே போய் நம்ம எந்த செவுத்துல போய் முட்டிக்கணும்னு தெரிய மாட்டேங்குதுங்க. இதில் இந்த வீடியோவில் இந்த அம்மா சொல்லியிருக்கு, எல்லாருக்குமே தெரியுமா ஸ்ரீமதியை கொன்னுட்டாங்கன்னு. யார் யாருக்கெல்லாம் டாக்டரு, போலீஸு, கீலீஸு, கலெக்டருக்கு கூட தெரியுமா இது கொலைன்னு. ம் எல்லாருக்குமே தெரியுமா, உலகத்துக்கே தெரியுமா? காக்கா, குருவி, பல்லி, கரப்பாம்பூச்சிக்கு கூட ஸ்ரீமதியை கொன்னுட்டாங்கன்னு தெரியும் போல இருக்குது. ஆனால் ஒருத்தர் கூட இந்த செல்வி அவர்கள்கிட்ட இந்த மாதிரி வந்து இவங்க பொண்ணுக்கு இப்படி தான் நடந்துச்சு, இந்த மாதிரி இவங்கெல்லாம் ரேப் பண்ணாங்க, இவங்கெல்லாம் கொன்னாங்கன்னு ஒருத்தர் கூட இந்த அம்மாவுக்கு வந்து நேரடியான தகவலோ இல்லை பார்த்த சாட்சியோ எதுவுமே இல்லையாம். ஒன்றுமே இல்லை. எல்லாமே செவி வழி காது காது வழியாக கேட்ட செய்திகள் தான். இப்போ யூடியூப்ல எல்லாம் கதறிட்டு இருக்கேன் அந்த பொண்ணை கொன்னுட்டாங்க, ரேப் பண்ணிட்டாங்கன்னு. யார் சொன்ன கதையை சொல்லிகிட்டு இருக்காங்க? செல்வி அவர்கள் சொன்ன கதையை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. வேறு யாராவது அந்த ஸ்கூல் டீச்சர்ஸோ இல்லை மாணவிகளோ இல்லை அந்த ஸ்கூல் சம்மந்தப்பட்ட யாராவது ஒருத்தர், இப்போ இவ்வளோ பேர் இருக்காங்க இந்த ரெண்டு வருஷத்தில், யாராவது ஒரு ரெண்டு மூணு டீச்சர்ஸாவது ஒரு நாலஞ்சு டீச்சர்ஸாவது அந்த ஸ்கூல் விட்டு வெளில போயிருக்க மாட்டாங்க. ஏதோ கல்யாணம் ஆகுது, ஏன்னா ஒருத்தங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க, கல்யாணத்துக்கு போகணும், கல்யாணம் ஆகுது, ஏதோ ஒரு வேறு ஏதோ இதுன்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு டீச்சர்ஸாவது வெளியில் வந்திருக்க மாட்டாங்க அந்த ஸ்கூல் ஸ்கூல் ஸ்கூல்லேருந்து. ஒருத்தர் கூட அந்த டீச்சர் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு ஸ்ரீமதியோடு படித்தவங்களே இப்போ அவங்க வெளியில் வந்தாச்சு அந்த ஸ்கூல் விட்டு, அவங்க கூட இன்னும் சொல்லலை அந்த ஸ்ரீமதிக்கு என்ன நடந்துச்சுன்னு. ஸ்ரீமதிக்கு வந்து எல்லாருமே சொல்கிறது வந்து தற்கொலை தான் சொல்லிகிட்ருக்காங்க இப்போ வரைக்கும். ஒருத்தர் கூட வெளியில் வந்துட்டு ஸ்கூலுக்கும் அவங்களுக்கும் இப்போ இனிமேல் கனெக்ஷன் இருக்க போதா? இல்லை இல்லை, யார் மிரட்ட போகிறாங்க? சொல்ல வேண்டியதுதானே, அது கொலை என்றால் இது கொலை என்று அவர்களெல்லாம் சொல்லலாமே. ஏன் இன்னும் யாரும் ஒரு வார்த்தை கூட சொல்லலை? அந்த ஸ்கூல் பேரண்ட்ஸ்லேருந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து எல்லாருமே அந்த ஸ்கூலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பொம்பளை மட்டும் வெளியில் நின்றுக்கிட்டு இது கொலை கொலைன்னு சொல்லிட்டு அப்படின்னா அப்போ தானே துட்டு கிடைக்கும், காசு கிடைக்கும்.
என்ன கதை சொல்லிகிட்டு இருக்கு பாருங்களேன் இந்த பொம்பளை. இதில் வந்து சொல்லுது இந்த பொம்பளை எல்லாருமே பொய் பேசுகிறாங்களாம். அதாவது செல்வியை தவிர எல்லாருமே பொய் பேசுகிறாங்க, இந்த செல்வி மட்டும் உண்மை பேசுகிறார் என்று கதை சொல்லி கொண்டிருக்கிறார். எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் வேணும், எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்கள். செல்வி அவர்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல இத்துணூண்டு ஒரு இடத்துல உண்மை பேசியிருக்கிறார் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் போடுங்க. இந்த மாதிரி வீடியோவில் இந்த செகண்டில் செல்வி அவர்கள் உண்மை பேசினார் அப்படின்னு ஒரு கமெண்ட் போடுங்க. புழுகிறது அண்டா புழுகு, இதில் ஊர்க்கதையை பேசிக்கிட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். உண்மையாகவே ஸ்ரீமதி கொல்லப்பட்டிருந்தால் இல்லை அவளை ரேப் பண்ணி கொண்டு வந்தாங்கன்னா இந்த பொம்பளை இவ்வளோ ஜாலியாக வந்து யூடியூப்பில் வீடியோ போட்டுட்ருக்குமா? ம் டெய்லி அடுத்தவங்க கதையை பேசிட்டு உட்காந்துருக்கு. இந்த பாருங்கள், ஏதாவது நீங்கள் நியூஸ் சேனலே பார்க்க வேணாம், தந்தி டிவி, பாலிமர் சேனல் இதெல்லாம் எதுவுமே பார்க்க வேணாம். செல்வி அவர்களோட சேனலை நீங்கள் பார்த்தீங்கனாலே ஊரில் இருக்கிற எல்லா நியூஸும் உங்களுக்கு தெரியும். இங்கே இந்த இடத்துல சோ அண்ட் சோ கொலை செய்யப்பட்டார்கள், அந்த இடத்துல சோ அண்ட் சோ ஆக்சிடென்ட்டில் செத்தார்கள், இந்த இடத்துல சோ அண்ட் சோ இந்த மாணவிக்கு இப்படி நடந்தது, சோ அண்ட் சோ அந்த லேடிக்கு இந்த மாதிரி ஒன்று நடந்தது அப்படின்று ஊரில் இருக்கிற எல்லா நியூஸ் சேனலையும், அதாவது இந்த அம்மா வந்து ஃப்ரீயாக இல்லை, பிஸியாக இருக்காங்க யூடியூப்பில் தான். எந்த சரி ஓகே இந்த இடத்துல இந்த கொலை நடந்தது, அந்த இடத்துல இந்த கொலை நடந்தது, நோட்ஸ் எடுத்துக்க வேண்டியது, ஓகே இதை நம்ம இன்றைக்கி சேனலில் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து பிஸியாக யூடியூப் தான் பார்த்துட்ருக்காங்க. எல்லா யூடியூப் சேனல்ஸையும் பார்த்துக்கிட்டு சரி நமக்கு அடுத்த வீடியோவுக்கு கண்டென்ட் கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு இந்த அம்மா கதை சொல்லிட்டு உட்காந்துருக்கு. அதையும் நம்ம அறிவுள்ள மக்கள் வந்து செல்வி அவர்களோட ச வீடியோஸை பார்த்துக்கிட்டு ஆமாங்க இப்படி நடந்துச்சு, ஸ்ரீமதிக்கு இப்படி நடந்துச்சு, அப்படி நடந்துச்சுன்னு இதுங்களும் கமெண்ட் போட்டுட்டு மக்கள் வந்து செல்வி சொல்கிற பொய்களை வந்து அப்படி நம்பிட்டு உட்காந்துருக்காங்க. ம் இதில் வந்து இந்த பொம்பளை வந்து சொல்லுது, இவன் பொய் சொல்கிறான், அவன் பொய் சொல்கிறான், ஊரில் இருக்கிற எல்லாரும் பொய் சொல்கிறாங்க, நான் மட்டும்தான் உண்மை சொல்கிறேன் அப்படின்னு இந்த பொம்பளை வந்து ஒரு பில்டப் கொடுத்துட்டு உட்காந்துருக்கு. சரி எப்படியோ செல்வியோட கல்லால் வந்து கல்லா கட்டினா போதும் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து செல்வி அவர்கள் கியூஆர் கோடு எடுத்து பிச்சை பெற்றுட்ருக்காங்க. அதாவது சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ரோட்டில் வந்து ஒரு வீடு கூட இல்லாமல் கஷ்டப்பட்டு ரோட்டில் படுத்து ஸ்ரீமதிக்காகவே போராடிட்டுருக்க இந்த செல்விக்கு வந்து மக்கள் வந்து படையெடுத்து பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்போ தான் இன்னும் ஒரு நாலஞ்சு ஏக்கர் வாங்க முடியும் நிலம். ஓகே, அப்போ தான் செல்வி அவர்கள் வந்து ரோட்டில் படுத்துட்ருக்கிற செல்வி அவர்கள் வந்து ஒரு பெரிய வீடு வாங்கி அந்த நாலஞ்சு ஏக்கர் இன்னும் வாங்கி தங்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். செல்விக்காக சாரி ஸ்ரீமதிக்காக போராடுற இந்த செல்வி அவர்களுக்கு நீங்கள்லாம் எவ்வளோ பைசா கொடுத்தீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் போடுங்க. நன்றி.